நான் எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகின்றேன் இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்தில் நம்முடைய பொதுச் செயலாளரை இரண்டு ஓடிக்கும் மேலாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு பாதுகாவலராக தாயாக இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களைப் பற்றி அவதூறாக கருத்துக்களை இங்கே வெளியிட்டார்கள் தமிழக அரசியலிலே ஒரு தற்கொலை என்று சொன்னால் அது அண்ணாமலைதான் என்பதை அவருடைய பேச்சு எடுத்துக்காட்டி இருக்கிறது என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அரசியல் விமர்சகர்கள பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது ஆண்டு பிறந்த வயது தான் அண்ணாமலைக்கு ஆயிருக்குது அரசியலுடைய அனுபவம் பாத்தீங்கன்னா மூணு வருஷம் கூட இல்லை இப்படிப்பட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியலே நெடிய அனுபவ நம்முடைய பொதுச் செயலாளரை விமர்சனம் செய்கிறார் என்று சொன்னால் அரசியலிலே அவர் ஒரு கத்துக்குட்டி ஒரு குழந்தை நம்ம அரசியல் பார்த்தோம்னா எப்படி குழந்தை அந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை ஒரு குழந்தை மாதிரி அந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு அவர் பேசும்போது ஒன்று சொல்றார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் நாலாவது இடத்துக்கு வந்துடும் அதிமுக இருக்கக்கூடிய

அப்பொழுது அவர் தோற்கக்கூடிய வேட்பாளருக்கு நான் ஏன் வர வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னதாக ஒரு வடிகட்டின பொய்ய அந்த கூட்டத்தில் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு நீங்க நினைச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கிறதுக்கு எல்லா கட்சியுமே தயக்கம் காட்டினாங்க எந்த மாநில கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராக இல்லை ஆனால் பிரதமராக மோடி அவர்கள் வரவேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தத்துக்குட்டி அண்ணாமலைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அது மட்டுமல்ல அவர் சொல்றார் நான் பத்து வருஷம் பச்சை இங்கில கையெழுத்து போட்டேன் ஆனால் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எத்தனை வருடம் போட்டிருந்தார்னு அவருக்கு நினைவுபடுத்தணும் சட்டமன்ற உறுப்பினரா எம்பியா வாரிய தலைவரா அமைச்சரா நாலரை ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா பச்சைகளை கையெழுத்து போட்டவர் தான் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு நீ எப்படி ஐபிஎஸ் படிச்சு கடவுளுக்கு தான் வெளிச்சோம் காவல்துறையை பொறுத்த வரையில அடிமட்ட பதவி அந்த தொடக்க பதவி சொன்ன அது எது கான்ஸ்டபிள் துறையில ஒரு கான்ஸ்டபிளா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத தரம் இல்லாத கடவுளுக்கு தான் அது இது போன இது பாத யாத்திரை சுதந்திரத்துக்கு முன்னாடி காந்தியில் ஆரம்பிச்சு எத்தனையோ தலைவர்கள் பாத யாத்திரை போயிருக்காங்க ஆனா அண்ணாமலை போனது பாத யாத்திரை அல்ல அது ஒரு வசூல் யாத்திரை எல்லா மாவட்டத்திலையும் அவர் நடக்கிறது எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடப்பாரு இந்த ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பல முதலாளிகள் இடத்துல கோடிக்கணக்கான ரூபாய் வசூல் செய்தவர் தான் இந்த அண்ணாமலை நீ நம்முடைய நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியரை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைத்து அண்ணாவோட தொண்டர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய பொதுச் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகின்றோம் அண்ணாமலையினுடைய சுய ரூபம் மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அவருடைய தலைவர் ஸ்டாலினை விமர்சனம் பண்றது மாதிரி பேசுவார் ஆனா கருணாநிதியுடைய நினைவு அந்த அவருடைய சமாதியில போய் எந்த அளவுக்கு அளவிற்கு தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோடு ரகசியமான உறவு வைத்துக் கொண்டு பல ஆதாயங்களை பெறக்கூடியவராக அண்ணாமலை இருக்கிறார் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக ஒரு ஒரு விழா அந்த விழாவில் ஏவா வேலு கோயம்புத்தூரில அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் எந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் ஒருவர் கட்டி பிடித்துக் கொண்டு அவர் ரகசியமாக உறவாடுகிறார்கள் என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அரசியலிலே கொள்ளையடிப்பதை மற்றும் ஒரு திட்டமாக வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதை போல விமர்சனம் செய்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பொதுச் செயலாளர் தகுதி இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகின்றோம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு அண்ணாமலையினுடைய அரசியல் வாழ்க்கை முடித்து வைக்கப்படும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்